வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
சமஸ்கிருதம் குறித்து விமர்சித்துள்ள உதயநிதி, ராகுல் கொடுத்துள்ள இத்தாலி கண்ணாடியை மாற்றிவிட்டு இந்திய கண்ணாடியை போட்டுக்கொள்ள வேண்டும். அப்போது தான் எல்லாம் சரியாக தெரியும் என்று பாஜ தேசிய பொதுச் செயலாளர் தருண்சுக் கூறி உள்ளார். சென்னையில் பாஜ அலுவலகமான கமலாயத்தில் எஸ் ஐ ஆர் சிறப்பு திருத்தப்பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பாஜ தேசிய பொதுச் செயலாளர் தருண்சுக் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பாஜ தமிழக பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, தமிழக பாஜ முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் போது பாஜ தேசிய பொதுச் செயலாளர் தருண்சுக் நிருபர்களை சந்தித்தார். அப்போது சமஸ்கிருத மொழியை பற்றி துணை முதல்வர் உதயநிதி விமர்சித்தது குறித்து நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். சென்னையில் சேதமடைந்த பள்ளி கட்டடத்தில் நமது குழந்தைகளை ஆபத்தில் வைத்திருக்க உங்கள் மனசாட்சி உறுத்தவில்லையா என தமிழக பாஜ முன்னாள் தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பி உள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் சேதமடைந்த பள்ளி கட்டடத்தின் வீடியோவை சமூக வலைதளத்தில் பகிர்ந்த அண்ணாமலை கூறி இருப்பதாவது: நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகிலுள்ள விளாங்காட்டூர் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப் பள்ளி கட்டடங்கள் செயல்பாட்டுக்கு தகுதியே இல்லாத மிக மிக ஆபத்தான நிலையில் மேற்கூரைகள் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் இருக்கின்றன. மழை பெய்யும்போதெல்லாம் மேற்கூரை ஒழுகும் நிலையில் இருக்கிறது. கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்தில் திமுக அரசு குளறுபடி செய்துள்ளது என அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் கூறியுள்ளார். மேகதாது விவகாரம். காவிரி நதிநீரை மடைமாற்றம் செய்யவோ தடுக்கவோ கர்நாடகாவுக்கு உரிமை இல்லை. சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு எதிராக கர்நாடகா செயல்படுவது கண்டிக்கத்தக்கது. மேகதாது அணை விவகாரத்தில் தமிழக அரசு மெத்தனம் காட்டுகிறது. அணை கட்டப்பட்டால் தமிழகம் பாலைவனமாகிவிடும். கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலின் காங்கிரஸ் கட்சியின் சோனியா ராகுலிடம் பேசி சுமூகமான தீர்வை ஏற்படுத்த வேண்டும். நாங்கள் இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம் என ஸ்டாலின் கூறுகிறார். அக்கூட்டணியில் காங்கிரஸ் உள்ளது. அக்கட்சி கர்நாடகாவை ஆட்சி செய்கிறது. தீர்வு காண எளிதான வழி உள்ளது. தவறவிட்டால் தமிழகம்.